ஹர்ஷா கிட்ட தமிழ் பீப்புள்ஸ் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து Tamil is a beautiful language, நான் அந்த லாங்குவேஜை நான் கற்றுட்டு இருக்கேன், முடிஞ்ச லெவலுக்கு நான் சீக்கிரமாக வந்து தமிழை நான் கற்றுக்கிட்டு மக்கள் மத்தியில் நிறைய பேசுவேன், மேடைகளில் பேசுவேன் அப்படின்னு வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பார் ஹர்ஷா. ஸோ சென்னைக்கு நிறைய டைம் வந்திருக்காரு. அப்போது இன்டர்வியூ எடுக்க சொல்லுவோம் சொல்லியிருக்காரு, இந்த தமிழ்ன்ற ஒரு வார்த்தை எனக்கு அப்பப்போ வருது, நான் பேசுகிறேன் உங்ககிட்டயே, ஆனால் எனக்கு அங்கங்கே கொஞ்சம் சரி விஷயம் புரியல, அதை நான் கற்றுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். தமிழில் இருக்கிற மக்கள் எல்லாருமே என்னோட சகோதரர்கள், என்னோட அண்ணன் தம்பிகள், என்னோட அப்பா அம்மாக்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உதவின்ற ஒரு விஷயத்த வந்து தேடி போய் ஒருத்தர் பண்றாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஹர்ஷா வச்சு நிறைய பேர் சொல்றாங்க, இவர் ஒரு பினாமி, இவர் வந்து இதை வச்சு ஏதோ பிஸ்னஸ் பண்றாரு, இவருக்கு பின்னாடி பின்புலமா யாரோ ஒர்க் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள். என்னதான் ஒர்க் பண்ணிட்டவங்க, என்னதான் பினாமியா இருந்துட்டு போட்டோம், உதவின்னு யாருன்னா பண்றாங்களா இந்த காலகட்டத்துல? யாராவது வந்து உதவின்னு நீங்க ஒரு 10 ரூபாய் கேட்டா வந்து யாருன்னா கொடுக்குறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா கட்டுக்கட்டா பணம் எடுத்துட்டு வந்து ஒரு கல்வி செலவுக்காகட்டும், ஒரு மருத்துவமனை செலவுக்காகட்டும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுற உள்ளங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து ஓடோடி வந்து செய்யறது Harsha Sai இருக்காரு.